அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 41ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இதோ, போர் அடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதற்கொப்பாக்கி விடுவாய் என்று யாக்கோப் என்னும் சிறு பூச்சியாகிய சிறு கூட்டமாகிய நம்மை பார்த்து நம் வலதுகரத்தை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன்னை கைவிடாதிருப்பேன் என்று சொல்லி தேவன் நம்மை தைரியப்படுத்துகிறார். ஆனால் தேவன் நமக்கு வைத்திருக்கிற அதிகாரங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாம் மறந்தவர்களாய், நான் தேவனுக்கு எவ்விதத்திலும் தகுதியானவன் தகுதியானவள் அல்ல என்று நம்மை நாமே நொந்து கொள்கிறோம். என்னால் தேவனுக்கு எந்த பயனும் இல்லை என்று நம்முடைய சூழ்நிலைகளையும் நம்முடைய இயலாமைகளையுமே நாம் தேவனிடத்திலே தெரியப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். ஆனால் தேவன் நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமாகவே பயன்படுத்த விரும்புகிறார். இப்படிப்பட்ட உங்களை பார்த்து தேவன் சொல்கிறார், உன்னை நான் புதிதும் கூர்மையுள்ள எந்திரமாக்குவேன் என்று. எப்படி என்றால், எதையும் செய்ய திராணி இல்லை என்று நம்புகிற உங்களை பார்த்து தேவன் உங்களை திராணி உள்ளவர்களாய் நான் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு முன்பதாய் இருக்கிற மலை போல குன்று போல இருக்கிற காரியங்களை எல்லாம் அவர் பதராய் மாற்ற போதுமானவர். ஆகவே தேவனுடைய கரத்திலே என்னை தகுதிப்படுத்தும் ஆண்டவரே என்று தேவனுடைய கரத்திலே நீங்கள் அர்ப்பணியுங்கள். வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது மோசேயை குறித்து இஸ்ரவேல் புத்திரரை என் எகிப்திலிருந்து அழைத்து வா என்று தேவன் அவரை அழைக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் வாக்கில் வல்லவன் அல்ல, நான் திக்கு வாயும் மந்த நாவும் உள்ளவன் என்று, என் வாய் சரியில்லை ஆண்டவரே என்று சொல்லுகிறார். ஏசாயாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, ஐயோ, நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவிலே வாசமாயிருக்கிறேன் என்று, என் வாயும் சரியில்லை, என்னை சுற்றி இருக்கிறவர்களுடைய வாயும் சரியில்லை ஆண்டவரே என்று சொல்லுகிறார். கிதியோனை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, ஆ என் ஆண்டவரே, மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்று சொல்லுகிறார். சவுலை குறித்து பார்த்தோமானால், இஸ்ரவேல் கோத்திரங்களிலே சிறிதான பென்யமீன் கோத்திரத்தான் நான், அதிலும் என் குடும்பம் மிகவும் அற்பமானது ஆண்டவரே என்று சொல்லுகிறார். இவர்களையெல்லாம் தேவன் அழைக்கும் போது இவர்களெல்லாம் நான் தகுதியுள்ளவன் என்று தேவனுடைய சமூகத்திலே வரவில்லை, தகுதி இல்லாதவன் என்று தான் சொல்லுகிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட தகுதி இல்லாத பலனில்லாத இவர்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்தாரானால் இன்று என்னையும் உங்களையும் கொண்டு அவர் செய்ய போதுமானவராகவே இருக்கிறார். நம்மை கொண்டு தேவன் என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கிறாரோ அதை நம்மை கொண்டே செய்து முடிக்க அவர் நல்லவர். ஆகவே உங்களுடைய காரியங்கள், உங்களை சுற்றி இருக்கிற காரியங்கள் உங்களுக்கு மலை போல தெரியலாம், குன்று போல அசைக்க முடியாதவைகளாய் இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட காரியங்களிலே தேவன் இந்த நாளிலே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண போதுமானவர். உங்களுக்கு மலையாய் தோன்றுகிற காரியங்களை கர்த்தருடைய சமூகத்திலே வைத்து ஜெபியுங்கள். உங்களுக்கு பாரமாயிருக்கிற, உங்கள் மனதை உறுத்தி கொண்டே இருக்கிற காரியங்கள் உங்களை தூங்க விடாது, ஜெபிக்க விடாது. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே சத்ருவின் சத்தத்திற்கு நீங்கள் செவிகொடாதபடி கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு நீங்கள் அவைகளை மேற்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதம் 60:12 தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் பராக்கிரமம் செய்ய வேண்டுமென்றால், சகலவற்றையும் பதராய் மாற பண்ண வேண்டுமென்றால், நாம் பரிசுத்த ஆவியானோருடைய துணையோடு கொண்டு நாம் ஜெபிக்கும் பொழுது, கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய பாரங்களை எல்லாம் இறக்கி வைக்கும் பொழுது கர்த்தர் நமக்காய் யுத்தம் செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளையும் பதராய் மாற்ற அவர் போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் மலைகளெல்லாம் வழிகளாக்குவேன், என் பாதைகள் உயர்த்தப்படும் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையிலே மலை போல இருக்கிற காரியங்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம் நீர் நீக்கி போடும்படியாய், ஆண்டவர் நொறுக்கி பதராய் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே எரிகோ தடையாய் இருந்தபொழுது துதியினாலே அவைகளை ஜெயித்தார்களே, அதே போல் நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தனக்கு கொடுத்த அதிகாரங்களையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிக்க ஆண்டவரே துதித்து ஜெயிக்கத்தக்கதான கிருபைகளை தாங்க காத்தாழ்த்துகிறோம். மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.